அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி வந்து, எல்லோரையும் மதிக்க வேண்டும், எல்லோர் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும், அதே சமயத்தில் நீ அடிமையாக இல்லாமல் சுதந்திரமாகவும் வாழ வேண்டும் அப்படின்னா இது டோட்டலி இம்பாசிபிளா இருக்கு. என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் எல்லாருடைய ஃபீலிங்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன்னா என் ஃபீலிங் அங்க ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்றாங்க, நீ இதை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு. அப்ப நான் எதை பண்ண முடியும்? என்னால என்னுடைய சுதந்திரத்துல இருக்க முடியாது. அப்ப என் ஃபீலிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் இருந்துட்டா அப்ப நீ வந்து நான் சுயநலக்காரன், எனக்கு வந்து யாரையுமே மதிக்கல அப்படின்னு வேணா சொல்றீங்க. இது டோட்டலி இம்பாசிபிளான ஒரு டாஸ்கா இருக்கே, இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வச்சிருக்கோம். ஸோ இதுக்கு பதில் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுதந்திரம் அப்படிங்கிற வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஒரு மனிதனின் சுதந்திரம் எப்போது கெட்டு போகிறது அப்படின்னா தன்னால் மட்டும்தான் கெட முடியும். இந்த உலகத்துல வேறு யாரையுமே என் சுதந்திரத்தை வந்து கெட்டு போக வைக்க முடியாது. நான் நானாக அடிமையாக இருந்தால் ஒழிய நான் எப்போதும் சர்வ சுதந்திரமாகவே இருக்கின்றேன். அப்போ எனக்கு முதல் எதிரி யாரு அப்படின்னா நான் மட்டும்தான். இன் the sense that நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அடுத்தவங்க என்ன அடிமைப்படுத்துறாங்க, இவங்க அடிமைப்படுத்துறாங்க, அவங்க அடிமைப்படுத்துறாங்கன்னு கையை நீட்டி வெளியில காட்டாத. உன்னை அடிமைப்படுத்துறதே யாருன்னா நீதான். ஃபர்ஸ்ட் நம்ம 5 புலன்கள். என் கண் என்ன அடிமைப்படுத்துது, என் காது என்ன அடிமைப்படுத்துது, என் வாய், என் நாக்கு. ஸோ இந்த ஸ்பரிசங்கள், இந்த உணர்வுகள் எல்லாமே என்னை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் கண்கள் வந்து அழகழகா பார்க்கணும், அந்த பொண்ணை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்குது. வேண்டான்னா அது ஏன் பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு உன் கண்ணுக்கு நீ அடிமையாக இருக்கின்றாய், உன் காதுக்கு அடிமையாக இருக்கின்றாய், உன் நாக்குக்கு அடிமையாக இருக்கின்றாய். இப்படி உன் புலன்கள் அத்தனைக்கும் நீ அடிமையாக இருந்து கொண்டு அடுத்தவர்களை குறை சொல்லுகின்றாய். இப்ப என்னப்பா நான் அடுத்தவங்க ஃபீலிங் அப்படின்னா இப்ப என்ன புதுசா கொண்டு வர்ற அப்படின்னா, புதுசாலாம் ஒன்றும் கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் திங், நான் முழுமையான சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்றால் நான் என் புலன்களுக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் முதல்ல எனக்கே நான் அடிமையா இருந்துகிட்டேன்னா அப்புறம் எல்லாருக்கும் அடிமையா இருந்துதானங்க ஆகணும். Simple logic. நான் அவங்களுக்கு அடிமைப்படுத்துறாங்க, இவங்க என்ன அடிமைப்படுத்துறாங்க, நீ ஏன் அவங்க அடிமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க? நீ அவங்க சொல்றதை கேட்கிறேன்னாலே நீ அவங்களுக்கு அடிமையா இருக்கேன்னு அர்த்தம். கேட்க வேண்டியதை மட்டும் கேட்ப, கேட்க கூடாததை கேட்காம இருப்ப. எப்போ எப்போ அப்படின்னா நீ அவங்கள்ட்ட அடிமை இல்லாம இருந்தா. அப்ப நீ எல்லாருக்கும் அடிமையா இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க சொன்னதெல்லாம் கேட்கணுன்ற ஒரு ஃபீலிங் உனக்குள்ள வருது. ரெண்டாவது, எனக்கு எது சரி எது தப்புன்னே தெரியலையே, அவங்க வந்து எனக்கு நல்லது சொல்றாங்களா கெட்டது சொல்றாங்களான்னு தெரியலையே. அதுக்கு ரீசன் எகெயின் நீ உனக்கு புலன்களுக்கு அடிமையா இருக்கிறது தான் காரணம். ஏன்னா நம்ம ஒண்ணுக்கு அடிமையா இருந்தாலே நமக்கு புத்தி வேலை செய்யாதுன்னு கண்ணன் சொல்லியிருக்காரு. நம்ம எல்லா புலன்களுக்கும் அடிமையா இருக்கோம். எனக்கு கூழுக்கும் ஆசைன்னுவான், மீசைக்கும் ஆசைன்னுவான். அப்புறம் உனக்கு புத்தி எங்க வேலை பார்க்கும்? கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை இம்பாசிபிளான டாஸ்க். அப்போ உனக்கு எது வேணுமோ அதை டிசைட் பண்ண தெரியணும். ஆனா அடிக்ஷன்ல இருக்கிறவனுக்கு டிசைட் பண்ண தெரியாது. ஒரு குடிகாரனுக்கு அவனுக்கு அந்த குடியினால என்னென்னலாம் பாதிப்பு ஏற்படுது நல்லா தெரியும். But he can not withdraw it. அதை விட்டு வெளியே வர அவனுக்கு முடியாது.
ஏன் அப்படின்னா because he has addicted. So first நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் புலன்களுக்கு அடிமையாகாமலும், என் மனதிற்கு அடிமையாகாமலும், என் புத்திக்கு அடிமையாகாமலும், அல்லது நான் யார் என்று முழுமையான தெளிவிலும் இந்த உலகம் என்ன என்றால் என்ன என்று புரிந்து. ஒண்ணு இல்லை, நான் சிம்பிளா நான் ஆன்சர் என்ன சொல்ல வரேன்னா, நேற்று சொன்ன அறியாமைக்கு கொடுத்த அதே ஆன்சர் தான். நீ அறியாமையில் இருந்தால் இந்த கேள்விக்கு விடை தெரியாது. அது எப்படி அடுத்தவங்களையும் புரிஞ்சுக்கணும், என்னையும் நான் புரிஞ்சுக்கணும், இது எப்படி சாத்தியம்? ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னா, நீ அறியாமையில் இருக்க, நீ யாருன்னே உனக்கு தெரியல, இந்த உலகம் என்னது அப்படின்னே புரியல, இது மாயைன்னே புரியல. அப்போ குவைட் நேச்சுரலி உனக்கு லவ்னா என்னன்னே தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. லவ்னா என்னன்னே தெரியலன்னா அப்படி எப்படி லவ்வான்ற கான்செப்ட் ஒர்க் அவுட் ஆகும்? அவங்களையும் உன்னையும் சரியாக சம பாவனையோடு பார்ப்பது என்பது சாத்தியமே ஆகாது. ஏன்னா நீ லவ்லயே இல்லையே, லவ்னா என்னன்னு தெரியாதே என்ற இந்த ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, if you understand exactly what is love அல்லது ஹூ ஆம் ஐ, நான் யாரு, இந்த உலகம்னா என்ன என்ற அந்த விஷயத்தை புரிந்து கொண்ட தத்துவ ஞானத்தினாலோ அல்லது பக்தி என்ற அந்த அன்பினாலோ நீ ரொம்ப சுலபமா இதை அச்சீவ் பண்ண முடியும். அது எப்படிங்க அச்சீவ் பண்ண முடியும்? அவங்க சொல்றதெல்லாம் நம்ம எப்படிங்க செய்ய முடியும்? சொல்வதெல்லாம் செய்வது என்பது புரிதல் அல்ல. அவங்க ஃபீலிங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுன்னு அல்ல. அவர்களுக்கு எது நன்மையோ அதை செய்ய வேண்டும், எனக்கும் எது நன்மையோ அதை நான் செய்ய வேண்டும். அப்போ அவங்க வந்து ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, நீ இதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இதை பண்ணுவதால் நானும் நலனாக இருக்க வேண்டும், அவர்களும் நலமாக இருக்க வேண்டும், அப்படி இருப்பார்களான்னு நீ யோசிக்கணும். யோசிக்கும் போது அப்படி வராது அப்படின்னு தெரிஞ்சா பொலைட்டா நீ எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணணும். எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் லேட்டரான அவங்க புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்க. இப்போ அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் பாதையில தெளிவா போக முடியும். அப்ப ஏன் பாதையிலன்னு எனக்கு கன்ஃபியூசனே இல்லாம தெளிவா போகணும் அப்படின்னா அந்த லவ்ன்ற கான்செப்ட் இருக்கணும். எனக்கும் நன்மை அவர்களுக்கும் நன்மை என்றால் நான் எதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற தெளிவு பிறந்துருச்சு அப்படின்னா நமக்கு குழப்பமே வராது. அப்புறம் எனக்கு கில்ட்டியே வராது. அவங்களுக்கு எதிராக நான் வந்து போயிட்டு இருப்பேன், அப்ப எனக்கு கில்ட்டியே வராது. ஏன்னா அவங்களுக்கு சாதகமா போயிட்டு இருப்பேன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அவங்க ஏதோ இப்ப தெரியாம நான் அவங்களுக்கு எதிராக போற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் அவங்களுக்கே புரியும் நான் எவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்கேன் அவங்களுக்கே என்ன, இது லேட்டரா அவங்களுக்கு புரிய போகுதுன்ற அந்த ஃபீலிங் எனக்கு இருக்கிறதுனால எனக்கு கில்ட்டி வராது. ஸோ எனக்கு ரொம்ப தெளிவா தெரியும், I am love ஆல்ல தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கன்ஃபியூசனே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். ஸோ எங்க அம்மா இருக்காங்க, வயசான காலத்துல நீ என் கூட இருக்க மாட்டேன்றியே அப்படின்னு வந்து ஃபீல் பண்றாங்க. இப்ப நான் அவங்க ஃபீலிங்கை புரிஞ்சுக்கலையா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, நான் கூட இருந்தா என்ன நடக்குது, நான் கூட இல்லாம இருந்தா என்ன நடக்குது அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, கூட இருந்தா அதிகமான நேரம் ரொம்ப ஃபீல் பண்ணி கஷ்டப்படுறாங்க. என்னையே நினைக்கிறாங்க, எனக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த வயசான காலத்துல வேண்டாமா சும்மா உட்காருன்னா கேட்கறது இல்லை. எல்லாத்துக்கும் போக என்ன நல்வழிப்படுத்திடணும்னு சொல்லிட்டு எனக்கு 1000 அட்வைஸ் பண்றேன்ற பேர்ல தேவையில்லாம 1008 குழப்பங்களிலே சிக்கி கஷ்டப்படுகின்றார்கள் அப்படின்னு புரியுது. அப்போ விலகி இருக்கும்போது அப்பப்போ ஒரு ஃபீல் வருது, கூட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா இல்லை அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு அவ்வளோ ஜாலியா இருக்காங்க. இப்போ நான் என்ன செய்யணும்?
அவங்க வாயை திறந்தே, என்னடா நீ உலகத்தையே நேசிக்கிற, கடைசியில உன் தாயை நேசிக்க மாட்டேன்றியே, என் பக்கத்துல இருக்கக்கூடாதா அப்படின்னு வாயை திறந்து கேட்டா கூட எனக்கு கில்ட்டி ஃபீலிங்கே வராது. என் தாயை நேசிப்பது எனக்கு தெரிந்தால் போதும், நான் அவர்களுக்கு நன்மையை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கும் புரியும். பட் எனக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த this is what a clarity அப்படின்னு நான் சொன்னேன். அது எப்போ வரும்னா நீங்க லவ்ல இருந்தா மட்டும்தான் வரும். நான் முதலே சொல்லிட்டேன், குடிகாரனுக்கு கிளாரிட்டி இல்லை, ஏன்னா அடிக்ஷன்ல இருக்கான். He knows everything. நீங்க எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனா அடிக்ஷன்ல இருக்கிற வரைக்கும் உங்களால செயலாற்ற முடியாது, உங்களுக்கு கிளாரிட்டி வராது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு எப்போ புரியும் அப்படின்னா, நீங்க கிளாரிட்டியில இருக்கணும். கிளாரிட்டியில இருக்கணும்னா என்ன அப்படின்னா, நீங்க எதுலையுமே அடிக்ஷன் ஆகாம இருக்கணும். நீங்க லவ் ஆல் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள வரணும்னா ஆல் is taste அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள வரணும். எப்படின்னா புகழ் இகழ் எல்லாமே ஒரு சுவைதான். மனசு தாண்டா சந்தோஷத்துக்கு காரணம்ன்ற அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருக்கணும். எது நடந்தாலும் என்னால சந்தோஷமா இருக்க முடியும்ன்ற புரிதல் வரணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரணும். இப்ப நம்ம வாரிக்கு போகணும் அப்படின்னு சொல்றப்போ ஒரு கான்ஃபிடன்ஸ் ஏற்படுது. இங்க ஒரு கடைக்கு முன்னாடி ஒரு ஷட்டர் போட்டிருப்போம், அங்க கூட வந்து வாழ்ந்துட்டு போயிடலாமா இவ்வளோ ஈஸியா அப்படிங்கிற அந்த ஃபீல் டெவலப் ஆகும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய பயங்கரமான கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும், கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ இங்க துவேஷங்கிறதே உங்க மனசுக்குள்ள வரல. யாரு உங்களுக்கு துரோகமே பண்ணினாலும் கூட ஐயோ பாவம் அவங்க அறியாமையில இருக்காங்கடா அப்படின்னு என்னால பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னா, நான் வந்து யாருக்கும் தொந்தரவும் கொடுக்க போறதில்லை. ஏன்னா என்கிட்ட துவேஷம் இல்லை, என்ன தொந்தரவு பண்றவங்களுக்கே நான் தொந்தரவு பண்ண போறதில்லை. அதே சமயத்துல எனக்கு 100% கிளாரிட்டி இருக்கும். எனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை ஜம்முன்னு என்னால செய்ய முடியும். ஏன் செய்ய முடியும் அப்படின்னா, because I'm not addicted to anything. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நான் இதை செய்ய போறேன் அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ரிலேஷன்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ வந்து நீ இதை பண்ணக்கூடாது அப்படின்னுவாங்க. இல்லப்பா சாரி, நான் டிசைட் பண்ணிட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னா, நீ இதை பண்ணுன்னா அப்புறம் நான் அதை பண்ண மாட்டேன், நீ இதை பண்ணுன்னா அப்புறம் நான் என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவேன், நீ இதை பண்ணுன்னா அப்படின்னு அவங்களுக்கு மிரட்டுறதுக்கு நான் சாய்ஸ் கொடுத்தா தானேங்க அவங்க அடிமைப்படுத்த முடியும். In case I am not addicted to anything அப்படின்னா they cannot, அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? So please try to understand, nobody else can make you slave unless you yourself. நீங்களா தான் ஸ்லேவா இருக்கணும். இல்ல நான் அதான் இன்னொரு கேள்வியும் கேட்டேன், நான் டிபெண்டா இருக்கேன், அவங்க பாட்டுக்கு நான் உன்னை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு வேற வழி இல்லாதனால சொல்றதெல்லாம் கேட்கல. நீ எல்லாம் டிபெண்ட், நீ கை காலு எதுவுமே இல்லை, ஹேண்டிகேப்பே இருந்தா கூட இந்த உலகத்துல எல்லாருமே டிபெண்ட் தானே. ஒரு விவசாயி நம்பி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு நெசவாளியை நம்பி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு மனுஷன் தனித்தனியா வாழ்ந்துட முடியுமா? அப்படி பார்த்தா எல்லாருமே டிபெண்ட் தானே. But it's not a dependent, it is an interdependent. ஏதோ ஒருத்தரை நம்பி தான் வாழ்ந்தாகணும். பட் ஒரு தனி மனிதனை நம்பி வாழ வேண்டும் என்ற கட்டாயம் யாருக்குமே இல்லையே. அப்ப ஒருத்தங்க வந்து நான் போன்னு சொல்லிட்டா ஓகே விடு, இறைவா என்னை காப்பாற்றுன்னு போட நடந்து எங்க வேணா போ. இன்னைக்கு எத்தனையோ அனாதை ஆசிரமங்கள் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. உனக்குன்னு அந்த இறைவன் இருக்கின்றான், அவன் உன்னை கரையேற்றுவான். நான் அந்த நம்பிக்கையில போயிட்டே இரு.
இல்ல யாருமே என்ன பார்த்துக்கலன்னா, யாருமே என்ன பார்த்துக்கல அப்படின்னாலும் ஒரு துயரம் வரும், ஒரு கஷ்டம் வரும், என்ன நானே பார்த்துக்க முடியல அப்படிங்கிறது. அந்த துயரம்னு நான் நினைச்சாதானே எனக்கு துயரம். அதையும் என்னால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியும், மரணத்தையும் என்னால் சந்தோஷமாக சுவைக்க முடியும் என்ற ரேஞ்சில் இருந்தீங்கன்னா, அதனாலதான் எக்ஸ்ட்ரீமா நம்ம சொல்லுவோம், நெத்தி போட்டுல துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நீ இப்ப அழுறியா அப்படின்னு கேட்டா கூட, கண்ணா என் உசுரத்தான் உன்னால இருக்க முடியும், என்ன அழ வைக்கிறதுக்கு உன்னால முடியாதுடா, அது நானும் அழுதாதானே உண்டு அப்படின்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னா ஒரு மனிதன் எவ்வளவு சர்வ சுதந்திரமாக இருக்கின்றான் என்று புரிகிறதா? சச்ச கிளாரிட்டி அவன்கிட்ட இருக்கு. அப்ப அவன் எதுலையுமே அடிக்ஷன் இல்லைங்க. அப்ப உசுருக்கு நம்ம அடிக்ஷன் இல்லையா? நான் உயிர் வாழணும் அப்படின்னு ஆசையில இருந்தேன் அப்படின்னா கொன்னுடு வேண்டாம் அப்படின்னு சொன்னா, ஐயோ நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சிடறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிமையா போக வேண்டியதுதான். ஸோ தேர்ஃபோர் இதுல பேசிக் ரூட் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் என்பது நீ எதற்கும் அடிமை இல்லாமல் அனைவரையும் நேசிக்கும் தன்மையில் இருக்கின்றது. அனைவரையும் ஆல் is டேஸ்ட்ங்கிறது மனிதர்களை மட்டுமல்ல, success, failure, profit, loss, whatever happens in your life, you can able to enjoy. So அந்த ஒரு தில்லுல தான் உங்களுக்கு அந்த லவ் அப்படிங்கிற கான்செப்டே உங்களுக்கு வரும். லவ், அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். பயம்ங்கிறது லைஃப்ல சுத்தமா இருக்காது. அப்படி இருக்கும்போது உங்களை அடிமைப்படுத்தும் சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த நிலைமையில இருக்கும்போது தான் நீங்க இந்த உலகத்தை அழகாக நேசிப்பீர்கள், அற்புதமாக நேசிப்பீர்கள். எதை மற்றவர்கள் சொல்வதை கேட்க வேண்டுமோ அதை கேட்பீர்கள், எதை நிராகரிக்க வேண்டுமோ நிராகரிப்பீர்கள். நிராகரிப்பதிலும் முழுமையான அன்பு வெளிப்படும், அதை ஸ்வீகரிப்பதிலும் முழுமையான அன்பே வெளிப்படும். அங்கே குற்ற உணர்வு என்பதே வராது. அவர்களுக்கு எதிராக செயல்படும் போதும் கூட அவர்கள் நலனுக்காக தான் செய்கிறேன் என்ற முழுமையான புரிதலிலே செய்வதால் குழப்பமே வராது. கண்டிப்பாக அன்பில் நாம் இதை சாதிக்க முடியும் என்பதே எனது பதில்.